வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு நாம் நீ யார், அதாவது நான் யார் என்ற சொல்லத்தான் நீ யார் அப்படிங்கிற தலைப்பில் சுவாமிஜி ஒரு கவி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பார்க்கலாம். பிரபஞ்ச கண்ணாடி மூளையாகும், பிறப்பும் இறப்பும் வித்து கழிவினால் ஆம், உரம் நெஞ்சில் கொண்டு உனையறிந்தால் ஓங்காரம் சிவம் சக்தி உயிர் நீ ஒன்றே. இந்த கவிக்குரிய விளக்கத்தை அடுத்து நம்ம சிந்திக்கலாம். ஆதியிலிருந்த மனுஷங்கள்லாம் அறிவு வளர்ச்சி அடையும் போது படிப்படியாக உயர்ந்தாங்க. இன்னைக்கு கம்ப்யூட்டர் காலத்தில் விஞ்ஞான அறிவை பயன்படுத்தி வாழக்கூடியவங்களாகி இருக்கிறோம். மனித குலத்தில் அமைதியும் நிறைவும் இன்றி குழப்பமடைந்து உள்ளதை நம்ம பார்க்குறோம். கோள்கள் இயக்கம், பிரபஞ்ச இயக்கம் இவற்றையெல்லாம் நாம் டெலஸ்கோப், அதாவது தொலைநோக்கி, பெருக்காடி முதலியவற்றையெல்லாம் கொண்டு ஆராய்ச்சி செய்கிறோம். முற்காலத்திலலாம் விஞ்ஞான சாதனங்கள் எதுவுமே இல்லை. அந்த காலத்திலேயே உள்ளுணர்வின் மூலமாக தவம் செஞ்சு மனதை நுண்ணி அலைச்சூழலுக்கு கொண்டு வரும்போது அந்த உள்ளுணர்வு செயல்படும். அந்த உள்ளுணர்வை கொண்டு தான் பிரபஞ்ச ரகசியங்களையெல்லாம் அறிந்தாங்க. தங்கள் வாழ்வின் வளமாக மாற்றியமைத்து பயன்படுத்தியதாக வரலாறுகள் நமக்கு சொல்கின்றன. மனித மூளை 1,00,000 ஆண்டுகளுக்கு மேல் செயல்படக்கூடியது என்று தற்போது ஆராய்ச்சி நிபுணர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. மூளை செல்களின் குறுக்குவெட்டு தோற்றத்தெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சாங்க. 12 கூம்புகளை அடுக்கி வைத்தது போன்ற தோற்றமுடையதாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கூம்பின் நுனிப்பகுதி மையம் நோக்கியும் அகன்ற பகுதி வெளிப்புறமாகவும் இருப்பதாக கண்டுபிடிச்சிருக்காங்க நமது முன்னோர்கள். நமது முன்னோர்கள் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திர தொகுதிகளையும் 12 ராசிகளான 27 தொகுதிகளாக பிரித்து பூமி சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலம் 12 மாதங்களாக்கி ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு ராசியின் சக்தி பூமியில் படுறத கணக்கிட்டிருக்காங்க. இவ்வளோ தூரம் ஆராய்ச்சி செஞ்சு பூமியில் படுறத கணக்கிட்டிருக்காங்கன்னா உள்ளுணர்வின் மூலம்தான் இதெல்லாம் சாதிச்சிருக்காங்க. ரசம் பூசப்பட்ட கண்ணாடியால் நம் உருவம் பிரதிபலிப்பதை போல பிரபஞ்ச ரகசியங்களெல்லாம் அறியக்கூடிய அறிவு மனிதன்கிட்ட இருக்குது. அன்னை தந்தையின் வித்து கழிவினால் பிறப்பு ஏற்படுது. அதே வித்து உடலை விட்டு கழிந்த சூழ்நிலையில் இறப்பு உண்டாகுது. பிறப்பு இறப்பு இடை வாழ்வில் மனிதன் மன அலைச்சலை குறைத்து தன் நிலையை அறிந்து கொண்டான். அப்படி அறியும் போது மன விரிவு பெறுகின்றான். மன விரிவு பெற்ற பிறகு ஓங்காரம், சிவம், சக்தி, உயிர் எல்லாமே தானாக இருப்பதையும் உள்ளுணர்வின் மூலம் உணர்ந்து கொண்டான். மூளை செல்களின் 12 கூம்பு வடிவ அகன்ற பகுதியின் மூலம்தான் பிரபஞ்ச சக்தி, அறிவு உள்வாங்கப்படுகின்றது. கூர்மையான பகுதி மூலம் மையம் வரை சென்று இருப்பாகி தக்க சூழ்நிலையில் பிரதிபலிக்குது. ஆகவே மனித மூளை ஒரு கண்ணாடி போல செயல்படுது அப்படிங்கிறத உள்ளுணர்வின் மூலமாக உணர்ந்து கொண்டாங்க. அதனால் பல நன்மைகளை உலகுக்கு அளித்தார்கள். இன்றைக்கு விஞ்ஞான சாதனங்கள் மூலம் மனிதன் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றான். மீண்டும் அடிக்கடி அகத்தவம் செய்து உள்ளுணர்வின் மூலமாகவே பல நன்மைகளையும் அந்த விஞ்ஞானிகள் உலகுக்கு அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை பதிவிட்டு இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.